தலையடி வந்தாலே பனடோல் போட்டால் சுகமாயிடும்ன்ற ஒரு ஐதீகம் அங்கே.
அதையும் தாண்டி கனடா யூகே போறாக்கள் கூட இதைத்தான் வாங்கிட்டு போறோம்.
ஓ, பனடோல் இல்லை.
நீங்க இருக்கக்குள்ள எங்களுக்கு மிருதங்க கிளாஸ் நல்லா சொல்லி தந்தீங்க. எனக்கு உங்கள சரியான விருப்பம். இப்ப நீங்க போறேன்னே கவலையா இருந்தது, அதனால வாங்கி வந்தேன் நான்.
சிரிக்கிற முக்கியம் இல்லை, உடைக்கிற முக்கியம் இல்லை, நமக்கு
எல்லாத்தையும் பிச்சு இதெல்லாம் கலட்டுங்க.
பிரியா விட வைக்கணும்.
பிரியாவிடை தான் வேணும்.
டேய் உள்ளுக்குள்ள என்னடா இது? டேய் என்ன சாமான்டா அது?
கடவுளே, படுக்க போடுங்களேன்டா. முதலாவது படுக்கைய புளிஞ்சு போட்டு உதறி போட்டு சொப்பி பேக்கில் கட்டி உள்ள வச்சு.
முதலாவது நான் இதுக்குள்ள வைக்க போற சாமான்
புளிஞ்சு போட்டு தமிழ் பேக்கில கட்டி போட்டு உள்ள வைக்கிறேன். என்ன கதைடா அது? அப்படி
இதுக்கெல்லாம் டி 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 கதைக்கிறதுக்கெல்லாம் கீழே ஒரு ஒயிட் ஸ்னீக்கர்ஸ் போட்டால் சட்டப்படி இருக்கு.
ஸ்லிப்பரா?
ஸ்னீக்கர்ஸ்.
ஸ்னீக்கர்ஸ்.
ரெண்டு நாளைக்கு தான் கேம்பஸுக்கு, அதுக்கு பிறகு
ஓ, அதுக்கு பிறகு செருப்பு தான்.
என்ன ஷூ.
ஓகே, இப்போ வந்து இதுக்குள்ளே பேக் பண்ணுவோம். நான் என்னென்ன சாமான் வண்டி வச்சிருக்கேன் மச்சான் கொண்டு போகிறதுக்கு. முதலாவது நான் வேண்டின சாமான் வந்து இது. இங்கே பாருங்க, முதலாவது வந்து பனடோல் பாக்ஸ்.
என்னது? பனடோல். ஏன்டா இந்தியால இல்ல?
பனடோல் இந்தியாவில் வந்து பனடோல்,
நீ போற நாட்டுல இல்லையா?
நான் போகிற நாட்டில் வந்து பனடோல் இல்லை. இப்போ நிறைய பேர் கண்டுபிடிச்சிருப்பாங்க. நான் போகிற நாட்டில் வந்து பனடோல் இல்லை. உண்மையாக தான் 2-3 தரம் வாயில வந்துட்டு என்னென்று பாப்பா கண்டுபிடிச்சி கமெண்ட் பண்ணுறீங்களாண்டு. ரைட்டா? ரைட். பனடோல் வந்து இல்லை. இப்போ பனடோல் ஒரு கார்டு வண்டி வச்சேன் என்று சொன்னால் எனக்கு
இது எவ்வளவு மச்சான் அந்த பாக்ஸ்? 502 ரூபா.
எஸ் 502 ரூபா ஒரு பாக்ஸ் வந்து.
502 ரூபா. ரைட். ம்
ஏண்டா அங்கே எனக்கு பனடோல் வந்து எல்லாருக்குமே தெரியும்.
ம்
ஸ்ரீலங்காவில் தலையடி வந்தாலே பனடோல் போட்டால் சுகமாயிடும்ன்ற ஒரு ஐதீகம் அங்கே.
அதையும் தாண்டி கனடா யூகே போறாக்கள் கூட இதைத்தான் வாங்கிட்டு போகிறோம்.
ஓ, பனடோல் இல்லை.
பனடோல் வாங்குவாங்க.
எஸ், ரைட்,
முக்கியமான ஒரு விஷயத்துக்கு வருவோம், சரியா? முக்கியமான ஒரு விஷயம் என்னன்னு சொன்னால், இப்போ நீங்கள் சரி, இப்போ நீங்கள் படிச்சிருக்கிறீங்க, நீங்கள் படிப்பு மூலமாக ஏதோ வந்து நீங்கள் ஒரு தூர தேசத்துக்கு போக போகிறீங்க, ரைட்?
எஸ்,
அதுக்கு பிறகு வந்து நீங்கள் யூடியூப்ல வந்து போட போகிறீங்க, எந்த நாட்டுக்கு போனீங்க, என்ன விஷயம் பண்ணி, அதோட வந்து சூக்கேஸில் சாமான் அடுக்க போகிறோம், காசு மாற்ற போகிறோம், எல்லாமே நாங்கள் காட்ட போகிறோம், ரைட்?
எல்லாமே வந்து சொல்லுவோம், எல்லாமே சொல்லுவோம். எஸ்
எல்லாத்தையும் தாண்டி உங்களோட அம்மாவையும் அப்பாவையும் தங்கச்சியும் நீங்கள் விட்டு பிரிஞ்சு போக போகிறீங்க, உங்களோட ஃபீலிங்ஸ் எப்படி இருக்குன்றதை நீங்கள் அந்த யூடியூப்புக்காக நடிக்கலாம் காயக்கூடாது, உண்மையாக காய்க்கணும், சரி?
எஸ், அதான் இல்லை.
உண்மையான விஷயங்களை சொல்லுவோம்.
உண்மையாக நான் வந்து கேமராக்கு முன்னுக்கு வந்து ஃபீலிங்ஸை பெருசாக காட்டி கொள்ள மாட்டேன்.
ம்
எப்படி சொல்கிற, அழுகிறதுக்கு வந்து நான் ஃப்ரெண்ட்ஸ்கிட்ட கூட அது தனியாக போயிருந்த அழுவனே தவிர வெளியில் காட்டி கொள்ள மாட்டேன்.
ம்
அது பழக்கம், அது அப்படியே பழக்கம் ஆகிட்டு. ஸோ கவலை தான்.
பழகிட்டு கவலைதான்.
ரெண்டா இருந்திருக்கேன், போயிருக்கேன். இப்போ கொழும்புக்கு அங்கே இஞ்செண்டெல்லாம் போய் வந்திருக்கேன்.
ம்
ஆனால் இப்படி 2 வருஷம் போய் இருந்தது இல்லை ஒரு நாள்.
ம் 2 வருஷம் போனது இல்லை.
2 வருஷத்துக்கு இப்போ இதுலேயே நிறைய உண்மையில வந்து நான் வெளியே சொல்லிட்டேன். 2 வருஷத்துக்கு அந்த நாட்டில் தான் வந்து இருக்க போகிறேன். 2 வருஷம் படித்து முடிச்சுட்டு தான், அதாவது மாஸ்டர் செய்கிறதுக்காக போகிறேன். 2 வருஷம் படித்து முடிச்சுட்டு தான் திருப்பி நான் இந்த நாட்டுக்கு வர போகிறேன். அப்போ 2 வருஷமெல்லாம் நாங்கள் போயிட்டு இருந்தது இல்லை ஒரு நாள். இவர் வந்து நம்மளோட ஸ்டூடெண்ட் என்ன ரித்திக்ஷன் சொல்லி என்னோட கிளாஸுக்கு வர்றார். அப்போ நான் எனக்கு ஒரு கிஃப்ட் ஒன்று பண்ணிட்டு வந்துருக்கேன். என்ன ஏன் திடீர்னு?
நீங்கள் இருக்கக்குள்ள எங்களுக்கு மிருதங்க கிளாஸ் நல்லா சொல்லி தந்தீங்க. நாங்கள் ஊக்கம் எடுக்கலாட்டி நீங்கள் ஊக்கம் எடுத்து கிரேட் எக்ஸாம் அதுகளுக்கு போடுவீங்க. அதனால் எனக்கு உங்களில் சரியான விருப்பம். இப்போ நீங்கள் போகிறேன்னே கவலையாக இருந்தது, அதனால வாங்கி வந்தேன் நான்.
ஓகே, அது சரி. என்ன இப்போ நான் சொல்லி செய்ய வச்சிருக்கேன்னு சொல்லுவாங்கடா. இப்போ
இல்ல இல்ல இல்ல, அப்படியே
நான் அங்கே போயிட்டு அந்த நாட்டுக்கு போயிட்டு ஒரு டைமை பார்த்து செட் பண்ணிவிட்டு நான் உங்களுக்கு ஜூம்லேயோ இல்லாட்டி கூகுள் மீட்லேயோ, என்னடா இப்போ தானே அவ்வளோ வசதி இருக்குண்ணா, அப்போ ஏதோ ஒன்றில் நான் உங்களுக்கு தொடர்ந்து வந்து கிளாஸ் எடுப்பேன்.
ம். ஓ. அப்போ எப்போ சார் நீங்கள் வருவீங்க?
இன்னும் 2 வருஷத்துக்கு பிறகு
வந்து தொடர்ந்து கிளாஸ் எடுப்பீங்களா?
வந்து தொடர்ந்து எடுப்பேன். நீங்கள் தொடர்ந்து வருவீங்களா? ஓகே
என்னால் ஏழுமான சின்ன ஒரு கிஃப்ட் வாங்கிட்டு வந்தேன் உங்களுக்காக.
ஓகே. தம்பி ஏற்கனவே வேண்டி வச்சுருந்ததான் வரணும் வரணும்னு டைம் கிடைக்கல அவன்ட்டு சொல்லி எனக்கு ஒரு சின்ன கிஃப்ட் வந்து வேண்டிட்டு வந்திருக்கேன். பாப்போம் என்ன கிஃப்ட்டுண்டு. நான் மைக் அங்கே ஒன்று போயிட்டு கேட்கிறேன் என்ன கிஃப்ட்டுன்னு பார்ப்போம். என்ன ரைட், ஒரு ஷர்ட் ஒன்று வேண்டிட்டு வந்திருக்கேன் தம்பி. ம் ரைட்.
உங்களுக்கு பிடிச்ச கலர்,
ஓ, நான் கூட ஒயிட்டில் போடுறது ஃபுல் ஸ்லீவ்.
அதோட உங்களுக்கு அளவும் பெர்ஃபெக்ட் பக்கா.
ம் சரியா இருக்கு. எப்படி இருக்கு? நல்லா இருக்கேண்ணே. ரைட், தம்பி வேண்டிட்டு வந்த கிஃப்ட்டை வந்து சைட்டில் பேக் பண்ணுவோம். அப்புறம் பேக் பண்ணக்குள்ள எடுத்து பேக் பண்ணுவோம். ஓகே, நன்றி. தொடர்ந்து வந்து படிங்க, நல்லா படிங்க. நான் எல்லார்ட்டையும் சொல்கிற விஷயமா தான், நல்லா படிங்க. ரைட், இது வந்து இந்த டேக் இருக்காமன்னு சொன்னா என்னடா டேக் பேர் சொன்ன நீ இதுக்கு?
Royal
Name tag name
name tag அந்த இதில் கொழுவுறது இருக்காம அது வந்து ஜோ எனக்கு வேண்டி தரானா.
ராயல் நேம்.
சிட்டி சென்டர்ல நான் வாங்கி தரேன், நான் வாங்கி தரேன், நீ காசு கொடுக்க. அப்படி நான் கதையை மாத்திட்டேன்.
சிரிக்கிற முக்கியம் இல்லை, உடைக்கிற முக்கியம் இல்லை, நமக்கு
ரைட், எல்லாத்தையும் பிச்சு இதெல்லாம் கலட்டுங்க.
பிரியா விட வைக்கணும்.
பெரியா விடை தான் வேணும். ரோயல்
கத்திரிக்கோல் ஒன்று இருந்தானே இல்லவா?
நாங்க நட்புக்காக வளரல.
நாங்கள் நட்புக்காக தான் பழகிற. இடைக்கிடையே உணவு பண்டங்களையும் கவனிச்சு கொள்ளணும்.
அப்பா சொல்றான்.
பசிக்கும் இல்லை,
நான் பாவம் இல்லை, பசிக்கும் இல்லை.
பசிக்கும் இல்லை. அதெல்லாம் பார்த்தாச்சு, செக் பண்ணியாச்சு, செக் பண்ணியாச்சு.
ரைட், வேலை தானே?
இது என்னடா அது செல்ஃபி ஸ்டிக் மாதிரி உயர்த்துட்டா.
ஓ, அவதிப்படக்கூடாது. 1 2 ரைட்.
ஆ ஓகே ஓகே.
Don't அவதி வெண்டேப்பா,
அது வேண்டப்பா, பதண்டப்பா.
இதையும் கழட்டி விடுறா. ஆ பார்த்தது இது இதையும் கழட்டு.
வதெண்டேப்பா. நீங்க படுக்க கரண்டு படுக்க போடுங்க.
இது என்னன்றா கழட்டு?
இது இதை கலட்டுடா.
அது அப்படி இல்லைடா,
அவ்வளவுதான் அது.
இல்லடா, இதுதான் உனக்கு ரோயல்டா. நீ ஒரு ரோயல் மேன் காட்டுறாங்கடா.
இந்த கலட்டுடா, கலட்டு. டேய்
டேய், அதை கலெக்டர் இல்லடா.
டேய் லூஸா உனக்கு.
டேய் பைத்தியமாடா உனக்கு.
கலட்டுடா. I label
நீ லேபிள்ரா, நீ ஒரு ரோயல் என்று காட்டுறடா. இந்த ரோயல் மிருதங்க வேன்
டேய் டேய் சும்மா வதைக்காம கலட்டுறாது.
நீ ஒரு ரோயல் மிருதங்கக்காரன் என்று காட்டுறண்டா.
இது எப்படி ஆளு
ட்ரம் சிவமணிக்கு பிறகு
பிஞ்சு போடாளப்பா.
அடியண்டா.
ரோயல் மிருதங்க மணி என்னம்னு நாங்க ப்ரமோட் பண்ற இடம்டா அது.
ரைட், அதையும் கழட்டியாச்சு.
அசிங்கமா வச்சுக்கிட்டு
வேறு நேம் இருக்கா அதுல இல்லையே?
வச்சு வச்சிருக்காங்க.
இந்த இருக்கு, இதையும்
டேய் உள்ளுக்குள்ள என்னடா இது? டேய் என்ன சாமான்டா அது?
என்னடா அது?
கடவுளே, படுக்க போடுங்களேன்டா முதலாவது பட்டிய.
அம்மா. இதை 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 இதையும் பிச்சு விடு, இதையும் பிச்சு விடு, இதையும் பிச்சு, இதையும் பிச்சு விடண்டா முதல்ல.
மூணு பேர் ஆட்கள் ஒரு பட்டியை ஓபன் பண்றதுக்கு.
போறேன்டா, அதெல்லாம் இழுத்தா பிய்யுண்டா.
ரைட், எல்லாம் விஜாச்சு.
சரி இல்லை கைதனுங்க.
கிளப் பண்ணி கிளப் பண்ணி.
ரைட், இதுதான் நீங்கள் போட்ட சீன்.
என்னடா ஒன்றும் இல்லை உள்ளுக்குள்ளே.
இது காணும் என்ன தாராளம் 30 கிலோ கொண்டு போவேன்.
இல்லை, இதுல நான் உள்ள சொல்லிட்டு
ஓண்டா காண்டா மச்சான், நான் உனக்கு ஒரு அட்வைஸ் சொல்றேன்.
எஸ், கொண்டு போவேணா
உடுப்பெல்லாம் வந்து கூடுதலாக கொண்டு போகாத. இந்தியால மலிவும் பொலிவும் சரியா?
எங்க அதை சொல்லாதீங்க.
லேப்டாப்புகள் சார்ஜர்லாம் எடுத்துட்டு போ. நீ போற நாட்டுல வந்து மலிவும் பொலிவும் சரியா?
ஓகே, இல்லை நான் கொண்டு போகணும் லேப்டாப்ல சார்ஜர், பவர் பேங்க் இதுக்குள்ளே போடக்கூடாது.
ஆனா
நிறைய பேருக்கு வந்து தெரியாத விஷயம்.
எனக்கு ஒரு டவுட்
எலக்ட்ரிக்கல் சாமான டேக்ஸ் இருக்கா இல்லையே?
இல்லை இல்லை, பவர் பேங்க் வந்து ஹேண்ட் லக்கேஜில் கொண்டு போகலாம், இதில் கொண்டு போகலாது.
சார். சார்
பவர் பேங்க் கொண்டு போனால் உடனடியாக தூக்கி டஸ்ட்பினில் போட்டு தான் போகணும்.
ஓ
உண்மையாடா? அதாவது நீ அங்க கொண்டு விற்க போற மாதிரி அப்படி இருக்கும்.
அப்படி இல்லை, பவர் பேங்க் வெடிக்கக்கூடிய சாமான்றதால பவர்
வெடிக்கிறான் வெடிக்கிறேன்.
சார், இது என்னத்துக்கு பயன்படுத்துறவங்க?
பேங்க் வந்து கொண்டு போய் அது வந்து உடுப்பை வச்சுட்டு பெல்ட் பண்ணுறது.
எது எது இது இதா? யூஸ்டன் இது கேட்கணும் நினைச்சேன். இது என்னது யூஸ் பண்றது?
அது வந்து உடுப்பெல்லாம் வச்சுட்டு தூக்கி லோக் பண்ணுறேன்.
அப்படி ஓ,
ஆ ஆ ஆ ஆ ஆ
தூக்கி லோக்.
இப்படி லோக் பண்றேன்.
ஆ,
அடுத்து இது என்னத்துக்கு?
அடுத்தது இது வந்து தண்ணி போகும் அவளுக்குள்ளே.
அதுக்குள்ளேயுமே ஜாமான் வைக்கலாம்.
இது என்னத்துக்கு? இது தண்ணி போத்தல் வைக்கிறதா?
இல்லை, இதுக்குள்ளே கொஞ்சம் ஜாமான் வச்சுட்டு இடைக்குள்ளே இந்த ஃபைல் சாமான்கள் வச்சுட்டு இதால் மூடுறேன்.
இது தண்ணி போத்தல் வைக்கிறதா?
திரும்ப இதுக்குள்ளே உடுப்பை கொஞ்சம் லோக் பண்ணிட்டு வச்சுட்டு அதுக்குள்ளேயும் சிப்பிரு
ஆனா இதுக்குள்ளேயும் சிப்பி இருக்கு. ஓ, இருக்கு இருக்கு. இது நம்ம ஹிடன் கஞ்சா அப்படி கொக்கைன்.
ஹீட்டுனா
அப்படி
இதுக்கெல்லாம் டி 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 கதைக்கிறதுக்கெல்லாம்.
ஆனா
ஓ,
அவளை எல்லாத்துக்கு நான் வெளிநாட்டுக்கு அனுப்புறான்.
கடத்துல இருக்கலாம்.
போய் இருந்துட்டான், கீழே இருந்துட்டான்.
ஆனா என்ன பிரச்சனைடா, மாட்டினா கடைசி மட்டும் நாட்டு பக்கம் இல்ல.
வீடியோ விட நம்மளும் மாட்டிடா.
அவ்வளோதான் நினைக்கிறேன்.
தம்மன படுகலம்.
இது ஏன்டா ஓப்பன் பண்ணியே இருக்கு, க்ளோஸ் பண்ணியே இருக்கு?
ஓ, ஓப்பன் பண்ணி இருக்கு இப்ப.
நாளைக்கு இதுல கவரை மாத்தலாம்
இந்த இருக்கு
ஆ ரைட் ரைட்
போலடா.
சரியா?
ரைட் ரைட்.
என்னடா அது?
என்னடா இது உள்ளுக்கு ரோடெல்லாம் இருக்கு.
இதுக்குள்ளதான்
ஏ கரல் கட்டி இருக்குடா, ஒண்ணு மாத்திடுற.
போட போட.
ஹிடன் ஐட்டம்ஸ் வைக்கிற சாமான இதுதான்.
ரைட்.
சரியா? இதுக்குள்ள நான் சொன்ன சாமான் எல்லாம் கொண்டு போயிடாத.
போட்டு போட்டு போட்டு.
கட்டாயம் இந்த வீடியோ பார்த்துட்டு உனக்கு ஏர்போர்ட்ல வச்சு இதை தான் திறந்து பாப்பானு.
உனக்கு
அதெல்லாம் இப்போ போடுறல இந்த வீடியோ.
டிஷர்ட்ஸ், அந்த நார்மல் அந்த பிளாங்கெட்ஸ், நார்மல் சாமான்கள்,
அதாவது உள்ளாடைகளை உள்ளுக்குள்ள வைக்கலாம்டா.
ஃபைல்ஸ்
உள்ள ஆளையில உள்ளுக்குள்ள வச்சுக்கணும். அது எப்படி விளக்கம் பார்த்தீங்களா?
அப்படி இல்லை,
ரைட், காசை வந்து மாற்ற போகணும்.
இங்காலையும் இருக்கு. பாருங்க, உங்களுக்கு கூட அந்த ஃபைல் சாமான் இதுக்குள்ள வைக்கலாத ஃபைல் சாமானில ஃபைல் சாமானில இந்த இருக்கு.
அடுத்த இதை பிடிக்கல, நான் 2-3 சாமான் எடுத்து வரேன். இதுக்குள்ள வச்சு விட்டா ஈஸி எனக்கு.
இதுகளுக்குள்ள வச்சு லொக் பண்ணி விட்டா மடிச்ச அப்படியே இருக்கும்.
அப்படி இருக்கு.
இதுகளுக்குள்ள ஃபைல் சாமான் எல்லாம் வச்சிங்கன்னா இப்படி மூடி கடி அதை வச்சிடும். இதுகளுக்குள்ள வச்சிங்கன்னா ஃபைலை வச்சு போட்டு அதுக்கு மேலே உடுப்பெல்லாம் அடுக்குனீங்கன்னா அது அப்படியே இருக்கும் நீட்டாக.
சரியானே பவித்ரன் என்னன்னு சொல்லு. ஈர உடுப்புகள் சிலவில் இருக்கும், டவல் இருக்கும்.
ஓ ஓ புளிஞ்சு போட்டு உதறி போட்டு சொப்பி பேக்கில் கட்டி உள்ள வச்சு.
அப்ப கீழே இருந்தா நீட்டா இருக்கும். உள்ள
முதலாவது நான் இதுக்குள்ள வைக்க போற சாமான் வந்து
புளிஞ்சு போட்டு தமிழ் பேக்கில கட்டி போட்டு உள்ள வைக்கிறேன். என்ன கதை அது?
என்னடா
பனடோல் வந்து ஜோ எனக்கு கேமரா ஸ்டாண்ட் தரேன்னு சொல்லி.
இங்கே இங்கே முதலாவதே வச்சுதான் வெளியிட்டு வரேன். பெரடோல்
முதலாவது ஒரு சாமி படத்தை வை உள்ள.
சாமி படத்தை வைடா,
ஓ, என்ன கொண்டு வரது வச்சிருக்கு சாமி படம் கொண்டு
அதை உள்ள வை முதலாவது.
கடவுளை கொண்டு வந்து வை,
மாரியம்மா கொண்டு
அதை உள்ள வை முதலாவது.
அதை வை உள்ள.
இப்போ நான் என்னோட கொண்டு போறேன். மைக் வந்து இதை வந்து கொண்டு போறேன் என்னோட வந்து.
ஓ, பனடோல் நோயை வேற எருமை முதலாவது வைக்கிற நோய்க்குரிய சாமான வைக்க புல்.
அது சுகமாக்குறது ஆமாண்டா நோயை.
சரி வெயிடாப்பா வெயிடாப்பா, ரெண்டு பேரும் மைக்க பிடிச்சிட்டு இருக்கலாம்.
அதுதான் நமக்கு என்னதுக்கு நோய். பிள்ளையார வை.
ரைட், இதுக்குள்ள இருக்கிறேன். இப்போ நம்ம வந்து ஸ்வேப்ப ஜாமான்.
இங்க பாத்தியா, கடவுளும் பெரடோலும் கொண்டா இருக்காங்க.
அடுத்து ட்ரெஸ் எல்லாம்
மகா மாரியம்மன்.
டேய், அது சும்மா வைக்காம பூவை போடுறா.
ஒயிட் கலர் ஷர்ட்டும் இந்த டெனிம் நல்லா இருக்கு.
ஆ சூப்பரா. ஐயா நீ கொழுவன் தயவு செய்து.
போட்டு கொண்டு போறதுக்கா?
ஓ, கொண்டு போகிறதுக்கு போட்டு போகிறதுக்கு இடையில எங்கேயும் வேண்டும்.
போட்டு போறதுக்கா?
ஆ சரி.
ரைட், ஒரு ஒயிட் ஷர்ட்டும் ஒரு ப்ளூ டெனிமும் கீழே ஒரு ஒயிட் ஸ்னீக்கர்ஸ் போட்டால் சட்டப்படி இருக்கு.
ஸ்லிப்பரா?
ஸ்னீக்கர்ஸ்.
ஆ ஸ்னீக்கர்ஸ்.
அது ஒரு 2 நாளைக்கு தான் கேம்பஸுக்கு. அதுக்கு பிறகு
ஓ, அதுக்கு பிறகு செருப்பு தான்.
என்ன ஷூ? முதல் 2 நாள் தான் புது தும்பதடி நல்லா கூட்டுற மாதிரி.
இதை வச்சு இதை முதலாவதா இந்த உடுப்பையும்
2 நாளைக்கு ஸ்னீக்கர்ஸ்.
ஸ்டாப் பண்ணு ஸ்டாப் பண்ணு ஸ்டாப் பண்ணு.
வச்சாச்சு.